குற்றாலத்தில் அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து சீராக இருப்பதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படுகின்றனர். தென்காசி மாவட்டத்தை ஒட்டியிருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் குற்றாலம் அருவிகளில் நீர்வரத்து இருக்கிறது. குற்றாலம் மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் கடந்த இரண்டு நாட்களாக அங்கு பொதுமக்கள் குளிக்க தற்காலிக தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது நீர்வரத்து குறைந்ததால் குற்றாலம் மெயின் அருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படுகின்றனர்.
ஈரோட்லேருந்து வந்திருக்கோம். டூ டேஸாக த குளிக்கிறதுக்கு தடை போட்டிருந்தாங்க. இன்னைக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
கிளைமேட்லாம் எப்படி?
செமையாக இருக்குங்க.
எந்தெந்த ஃபால்ஸ்லாம் போனீங்க?
நாங்கள் இந்த ஓல்டு குற்றாலம் போனோம், இங்கேயும் வந்திருக்கோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.